அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் வித் ப்ராப்பர் ப்ரூஃபோட. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நடந்த ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை பற்றி சொல்லக்கூடியது தான் இந்த வீடியோ. ஸோ அனைவரும் முழுமையாக வாட்ச் பண்ணுங்கள். யார் யாருக்கு நேற்று கவுன்சிலிங் போனாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒரு மிக முக்கியமான விஷயம் நம்ம வந்து சொல்ல போகிறோம் ப்ரூஃபோட. அதுக்கான முக்கியமான இது நம்மகிட்ட இருக்குது, ப்ரூஃப் இருக்குது. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் வேக்கன்சியை நேற்றே வந்து எஸ்சிஏ உமனில் உள்ளவங்க எல்லாமே போய் அவங்க தேவையான போஸ்டிங்கை தேர்வு பண்ணிட்டாங்க. அது அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று கவுன்சிலிங் வந்து போகும்போது 3:30 வரைக்கும், அதாவது 3:30 வரைக்கும் எல்லாரும் போய் அவங்களுக்கு தேவையான போஸ்டிங்கை தேர்வு பண்ணும்போது 3:30 பேஜுக்கு முன்னால் வரைக்கும் எஸ்சிஏ உமனில் டிசிஇ முடித்தவங்களும் போய் அவங்களுக்கு தேவையான போஸ்டிங்கை தேர்வு பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஆனால் 3:30க்கு மேலே என்ன பண்ணுறாங்கன்னா கவுன்சிலிங்கை கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க. டிலே பண்ணிவிட்டு இந்த ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு வந்து இசி எலிஜிபிள் கிடையாது, ட்ரிபிள் இ மட்டும்தான் எலிஜிபிள். ஸோ அதனால நீங்கள் எடுக்க முடியாது, உங்களுக்கு வந்து not eligible அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, சொல்லிடுறாங்க. அப்போ நமக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண ஒரு 9 இசிஇ முடித்தவங்களுக்கு கிடைக்கல, எஸ்சி மூணு கிடைக்கல அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, எக்ஸாம் எழுதியாச்சு, இன்டர்வியூ முடித்தாச்சு, காமன் ரேங்க் லிஸ்ட்டில் லிஸ்ட்டும் வெளியிட்டாச்சு, நம்ம குவாலிஃபையாக இருக்கோம், எஸ்சிஏ உமனில் இருக்கோம். அவங்க கவுன்சிலிங் போய் அவங்களுக்கு தேவையான போஸ்டிங் எடுக்கும்போது நீ இசிஇனால் உங்களுக்கு கிடையாது, இந்த போஸ்ட்டுக்கு ட்ரிபிள் இ மட்டும் எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க. இப்போ உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க உள்ளவங்க எல்லாம் அங்கே வந்து பேசி செஞ்சு அவங்க ஃபேமிலியாக போயிருப்பாங்க, பேபி வச்சுட்டு போயிருப்பாங்க, எல்லாம் போய் அங்கே பேசி செஞ்சு பார்த்தா இல்லை, இந்த போஸ்ட்டுக்கு வந்து ட்ரிபிள் இ மட்டும்தான் எலிஜிபிள், இசிஇ எலிஜிபிள் கிடையாது, அதனால உங்களுக்கு வந்து not eligible தான், நீங்கள் போகலான்னு சொல்லிட்டாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அங்கே உள்ளவங்கெல்லாம் கேட்டிருப்பாங்க இல்லையா, எதுக்கு நாங்கள் தான் இசிஇ not எலிஜிபிள்னா நாங்கள் எதுக்கு அப்ளை பண்ணணும் எக்ஸாமில், நீங்கள் அப்ளை சொல்லியிருக்கலாமே, இப்போ சொல்கிறீங்களே அப்படின்னு அவங்க ஆர்கியூமெண்ட் வைக்கும்போது நீங்கள் போயிட்டு டியூஸ்டே வாங்க, அங்கே என்ன ஆர்கியூமெண்ட்டு போயிருக்கு, நம்ம அதை பேச விரும்பலை. அந்த ஆர்கியூமெண்ட் முடிவில் என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து டியூஸ்டே வாங்க, அங்கே ஐஏஎஸ் சார் வருவார், கமிஷனர் சார் வருவார், நீங்கள் பேசிக்கிங்க அப்படின்னு இப்போ முடிச்சிட்டாங்க.
ஸோ 9:30 10 மணி வரைக்கும் இவங்க எல்லாருமே வெயிட் பண்ணி இவனுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடைக்கல. அப்போ அவங்க பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, 2:30 வரைக்கும் நீங்கள் ECE முடித்தவங்க அவங்களுக்கு தேவையான போஸ்ட்டு டிஏஓ, ஒர்க்கிங் இன்ஸ்பெக்டரோ, ஜேஇஓ செலக்ட் பண்ணி போயிருக்காங்க. எங்களுக்கு மட்டும் நீங்கள் எப்படி பிள்ளைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு இந்த 9 பேர் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வேணால் ECE eligible இல்லைன்னு இப்போ தான் எங்களுக்கு ஜிஓ வந்திருக்கு, அதனால் போஸ்டிங் செலக்ட் பண்ணவங்களுக்கும் நாங்கள் வித்துகல்டுன்னு போட்டிருப்போம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம காலைல ஒரு வீடியோ போட்டோம், உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கும். என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா, வித்துகல்டு அப்படின்னா அவங்களுக்கு போஸ்டிங் கிடையாதுன்னு அர்த்தம். ஆனால் போஸ்ட் ஆர்டர் வாங்கின பல பேருடைய எண்கள் வந்து வித்துகள் லிஸ்ட்டில் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு நான் கேட்டிருந்தோம், தெரியாமல் போட்டாங்களா அப்படின்னு. அந்த வீடியோவை பார்த்துட்டு என்கிட்ட நிறைய பேர் ஃபோனில் பேசும்போது தான் நேற்று நடந்த இந்த சம்பவத்தை அவங்க நமக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பதிவு பண்ணுறாங்க. அப்போ குவாலிஃபை இருந்தும் வேக்கண்ட் இருந்தும் நீ ட்ரிபிள் இ இல்லை இசின்னு சொல்லி ஒருத்தவங்களை வேலை இல்லை, உனக்கு போஸ்டிங் இல்லை அப்படின்னு வெளியே அனுப்புகிற இதே டிபார்ட்மெண்ட்டு இந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது என்ன பண்ணாங்க? தேர்வு முடிவு வந்துச்சு இல்லையா, ரிசல்ட் வந்துச்சு இல்லையா? அப்போ அவங்க சிவி போனாங்கல்ல, அப்போ என்ன பண்ணிக்கணும், இந்த போஸ்ட்டை வந்து ட்ரிபிள் இ தான் எலிஜிபிள், ஈஸி இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கணும். அப்பையும் அனுப்பாமல் இவங்களே எக்ஸாம் வச்சு, இவங்களே இன்டர்வியூ வச்சு, இவங்களே சிவி முடிச்சுட்டு, இவங்களே காமன் ரேங்க் லிஸ்ட்டு விட்டு, இவங்களே ஃபர்தராக அடுத்த ஸ்டெப்பு கவுன்சிலிங் போகும்போது லாஸ்ட்டில் ஒரு போஸ்டிங் ஆர்டர் தரும்போது நம்ம கனவோடு இருக்கும்போது திடீர்னு வந்து உனக்கு போஸ்டிங் இல்லை அப்படின்னு வெளியே அனுப்பிச்சா அவங்களுடைய மனநிலை எந்த மாதிரி இருக்கும் யோசிக்கணும் முத. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த போஸ்ட்டுக்கு வந்து ட்ரிபிள் இ எலிஜிபிள் அப்படின்னா ட்ரிபிள் இயும் இசிஇயும் எலிஜிபிள் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட்டினுடைய ஆர்டரே இருக்குது. ஈக்குவலன்ஸ் அப்படின்னு ஒரு ஜிஓ இருக்குது. ஈக்குவலண்ட் இந்த படிப்புக்கு இந்த படிப்பு தகுதி அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த பார்த்தீங்கன்னா ஜிஓ பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் இ வேலைக்கு ட்ரிபிள் இ படிப்பு உள்ள தேர்வுக்கு இசிஇ அப்ளை பண்ணலாம்ங்கும்போது ட்ரிபிள் இ வேலைக்கு எப்படி இசிஇ வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்ல முடியும்? அது வந்து ஒரு முறையற்ற செயல். ஃபஸ்ட்டு படிப்பை காரணம் காட்டி ஒருத்தருக்கு வந்து வேலையை நிப்பாட்ட முடியாது. ஏன்னா வந்து அவங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்க, மார்க் வாங்கியிருக்காங்க, அந்த ட்ரிபிள் இனுடைய வேலை வாய்ப்புக்கு இசிஇ அப்ளை பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க, நீங்களே அலோவ் பண்ணுவீங்க. அதை வந்து இன்டர்வியூ வரும்போது தான் நீங்கள் நிப்பாட்டியிருக்கணும். நீங்கள் அப்போ நிப்பாட்டாமல் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு லாஸ்ட்டாக அப்பாயின்மெண்ட்டை போஸ்ட் ஆர்டர் வாங்க போகும்போது நீங்கள் இல்லைன்னு சொன்னது மட்டும் பத்தலை. இந்த 9 பேர் ஆர்டர் வாங்கலை, ஆர்டர் வாங்காமல் சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த 2:30க்கு முன்னால் ஆர்டர் வாங்க, 3:30க்கு முன்னால் ஆர்டர் வாங்கினாங்க இல்லையா ஈஸியை முடித்தவங்க, அவங்களுக்கும் அவங்களுடைய எண்களையும் வித்துகள்னு போட்டால் ஆர்டரை வாங்கிட்டு வீட்டுக்கு போனவங்க அடுத்து நான் காலைல எழுந்துச்சு பார்த்தா அந்த லிஸ்ட்டில் இவங்க பேர் இருக்குது.
நேத்தான்ற ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம், இன்றைக்கி காலைல பார்த்தா நம்ம நம்பர் வந்து வித்துகளில் இருக்குது, அப்புறம் நமக்கு போஸ்டிங் இருக்கா இல்லையா என்னன்னு எவ்வளோ கன்ஃபியூஸாக இருப்பாங்க. அதனால இந்த இசிஇயில் எஸ்சிஏ உமனில் இசிஇயில் இசிஇயோ இசிஇ இல்லையோ எதுவாக இருந்தாலும் போஸ்ட் ஆர்டர் வாங்கி வித்துகளில் உங்கள் நம்பர் இருந்தால் தயவு செய்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை போய் அந்த டிஎம்ஏ ஆஃபீஸில் போய் அவர் டேரக்டரை பாருங்கள். இந்த 9 பேரும் கண்டிப்பாக பார்க்க போவாங்க. இந்த 9 பேர் இந்த 9 பேர் யார் அப்படின்னா, அவங்க இசிஇ முடித்தாங்க, அவங்களுக்கு போஸ்டிங் இல்லைன்னு சொல்லி 3:30 கவுன்சிலிங்கில் அவங்களுக்கு போஸ்டிங் எடுக்க விடாமல் நாட் எலிஜிபிள்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு, நீங்கள் போயிட்டு டியூஸ்டே வாங்க, எங்கள் டேரக்டரை பார்த்து பேசுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இந்த 9 பேர் போவாங்க. அந்த 9 பேர் போகும்போது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி வித்துகளில் யார் யார் நம்பர்லாம் இருக்கோ அவங்களும் கண்டிப்பாக நீங்கள் அந்த ஆஃபீஸில் போய் பேசணும். ஓகேங்களா? இசிஇ ட்ரிபிள் இ இந்த வேலைக்கு ட்ரிபிள் தான் எலிஜிபிள், இசிஇ சொல்லக்கூடாது. எப்படி ஒரு வேலைக்கு வந்து ட்ரிபிள் இ முடித்தவங்க வேலைவாய்ப்பில் ட்ரிபிள் இயும் இசியும் ஒன்று அப்படின்னு ஒரு ஆர்டர் இருக்கும்போது ட்ரிபிள் இ வேலைக்கு எப்படி இசிஇ இப்போ இல்லை பொருத்தம் இல்லாமல் போக முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பொதுவான கருத்து. இப்போ இந்த இதுக்கு இல்லையா, இந்த இது இருக்கு இல்லையா, இந்த இவங்க வெளியிட்ட அறிவிப்பு இருக்கு இல்லையா, இதிலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரீட் அஃபிஷியல் இருக்குல்ல, இவங்க வெளியிட்ட அறிவிப்பு அதிலே பார்த்தீங்கன்னா தெளிவாக போட்டிருப்பாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். எந்த இருக்குது பாருங்கள். பேஜ் நம்பர் 77 அனெக்சர் 2வில் degree considered as equivalent to the qualification போட்டிருக்காங்க இல்லையா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா first BE production engineering and BE industrial engineering awarded by the universities in Tamil Nadu to be treated as an equivalent qualification to the BE degree mechanical. என்ன அர்த்தம்னா, பிஇ மெக்கானிக்கல் படிப்புக்கு பிஇ ப்ரொடக்ஷனும் பிஇ இண்டஸ்ட்ரியலும் ஈக்குவல்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு தேவையான ஜிஓ நம்பரையும் இவன் கீழேயே போட்டிருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் இக்கும் அவங்க போட்டிருப்பாங்க. இந்த பக்கம் பாருங்கள், 19ஆம் நம்பர் பாருங்கள். BE electrical and electronics degree is equivalent to BE electrical. ஓகேங்களா? இதுதான் வந்து அதனுடைய ஜிஓ. அப்போ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸுக்கும் எலக்ட்ரிக்கலும் ஈக்குவலண்ட் அப்படின்னா இதுக்கு இந்த ஜிஓவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா 19 பாருங்கள், BE electrical and electronics degree is equivalent to BE electrical.
அதுக்கு என்ன ஜிஓ இருக்குது? அரசாணை எண் 262, உயர்கல்வித்துறை, J2, நாள் 28/7/19, 2009. அடுத்து 20 பாருங்கள். BE Electronics and Instrumentation Engineering degree awarded by Anna University is equivalent to BE EEE or இசின்னு போட்டிருக்காங்க. அதாவது பிஇ ட்ரிபிள் இயும் பிஇ இசியும் இஎன்ஐனுடைய டிகிரிக்கு ஈக்குவல் அப்படின்னா, பிஇ ட்ரிபிள் இயும் பிஇசியும் ஒரே படிப்பு தான் அர்த்தம். அப்புறம் எதுக்காக வந்து இல்லைங்கணும்? ஓகேங்களா? அப்போ அந்த ஜிஓ நம்பர் என்னது? GO number 178, Higher Education, J1 Department, dated 17/7/2015. அப்போ ஜிஓ நம்பர் 19 என்ன சொல்லுது அப்படின்னா, பிஇ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸும் பிஇ எலக்ட்ரிக்கல் படிப்பும் ஈக்குவலண்ட்டுங்குது. அதே என்ன சொல்லுதுன்னா, ஜிஓ நம்பர் 178 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, BE E&I equivalent to BE triple இக்கும் பிஇசிங்கிறாங்க. E&I equal to BE triple E BECE அப்படின்னா, பிஇ ட்ரிபிள் இயும் பிஇ இசியும் ஒரே ஈக்குவலான அர்த்தம். அப்போ பிஇ ட்ரிபிள் இக்கு, ட்ரிபிள் இயோட வேலைக்கு பிஇ இசியும் அப்ளை பண்ணலாம் இல்லையா? அப்போ இந்த ஒரு காரணத்துக்காக அவங்கள வந்து வெளியே அனுப்பிச்சது தவறுங்கிறது தான் என்னுடைய பொதுவான கருத்து. இதுதான் ரூலாக தான் இருக்குது. அதாவது வேறு காரணம் காட்டி அவங்கள இல்லைன்னு இருக்கலாம். நீங்கள் வந்து இசிஇ முடிச்சிருக்கீங்க, அது இந்த போஸ்ட்டுக்கு வந்து ட்ரிபிள் தான் எலிஜிபிள் சொல்லக்கூடாதுங்கிறேன். வேறு காரணம் சொல்லினா ஏதாவது ஒன்று அது இல்லை அது இல்லை சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் வந்து இந்த வேலைக்கு ட்ரிபிள் தான் எலிஜிபிள், இசிஇ எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு தவறு. ஏன் அப்படின்னா, Triple E equivalent to ECE, E&I equivalent to ECE or triple E அப்படின்னா, Triple E equivalent to ECE E&I அர்த்தம். அப்போ இந்த மாதிரி கூடிய சூழ்நிலையில் இசி ட்ரிபிள் இ மட்டும்தான் இந்த வேலைக்கு சூட்டபுள், இசிஇ இல்லைன்னு சொன்னால் இந்த ஜிஓவுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? யோசித்து பாருங்கள். அப்போ இந்த ஜிஓவை காரணம் காட்டி அவங்க வந்து அவங்கள வெளியே அனுப்பிச்சது ஒரு நியாயமான செயல் இல்லை. சரி, இப்போ இந்த ஜிஓ எங்கே இருக்குது அப்படின்னு நான் டிஸ்பிளே கொடுக்குறேன். இப்போ நீங்கள் நம்ம ஜிஓவை பார்ப்போம். ஜிஓ நம்பர் வந்து 178, 17/7/2015 டேட்டு. இந்த நான் ஜிஓ ஒன்று காட்டுறேன். இப்போ நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த ஜிஓ. பார்த்தீங்கன்னா GO number 178, date பார்த்தீங்கன்னா 17/7/2015. இந்த ஜிஓவை யார் வெளியிட்டாங்க அப்படின்னா, உயர் பள்ளி கல்வித்துறை, J1 பிரிவில். அதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். Public services equivalence of degrees various educational qualification possessed by the candidates are as equivalent to the course offered by the various university, recommendation of equivalence committee. ஓகேங்களா? இதில் தெளிவாக போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பிடெக் கெமிக்கல் அண்டு எலக்ட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங்கும் வெறும் கெமிக்கல் இன்ஜினியரிங்கும் ஈக்குவலுங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த மாதிரி பிஇ சிவிலில் பிஇ சிவிலும் அவினாசிலிங்கம் இன்ஸ்டியூட்டில் வழங்கக்கூடிய பிஇ என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங்கும் ஈக்குவலுங்கிறாங்க. இதில் அப்படியே இந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய மேட்டர் இருக்கு இல்லையா, அந்த இருக்கு பாருங்கள். என்ன போட்டிருக்கு? Educational qualification consideration as to whether BE Electronics and Instruments Engineering Anna University is equivalent to BE Electrical Engineering or Electronics and Application Engineering. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த 11th point இருக்கு இல்லையா, இதை வந்து 30/5/12 ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணுறாங்க, இதை வந்து என்ன பண்ணுறாங்க, அதை ஈக்குவல் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது போட்ட ஆர்டர் தான் இது. இதில் தெளிவாக போட்டிருக்கு, பிஇ இஎன்ஐயும் BE E&I equivalent to BE triple E or BE EC and ஆறுன்ட்டியான், BE triple E அல்லது பிஇ இசிஇ. அப்போ இஎன்ஐ வந்து ட்ரிபிள் இக்கும் இசிஇக்கும் ஈக்குவலண்ட்டாக இருக்குது அப்படின்னா, ட்ரிபிள் இ வந்து இஎன்ஐக்கும் இசிஇக்கும் ஈக்குவல்னு அர்த்தம். அப்படி உள்ள சூழ்நிலையில் அரசு ஆணையிலே வந்து பிஇ ட்ரிபிள் இயோட படிப்புக்கு பிஇ இசிஇ வந்து தகுதின்னு சொன்ன பிறகு பிஇ இசிஇ மட்டும்தான் இந்த வேலைக்கு பொருத்தமானவங்க, BE triple E sorry BE triple E தான் இதுக்கு தேவை, பிஇ இசிஇ வந்து இதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த விதமான பொருத்தமான காரணம் கிடையாது. வேறு ஏதாவது காரணம் இருந்தால் கூட நம்ம வந்து விட்டுருக்கலாம். ஆனால் இந்த காரணத்தை காட்டி அவங்க வந்து அவங்க அனுப்பிச்சதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அது வந்து ஒரு நாகரிகமான இது கிடையாது. அப்போ இந்த நேற்று கவுன்சிலிங்கில் போய் இசிஇ இப்படி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, அதாவது எக்ஸாமில் மார்க் வாங்கியிருக்கோம், இன்டர்வியூவில் மார்க் வாங்கியிருக்கோம், குவாலிஃபை ஆகிருக்கோம், எஸ்சிஏ உமனில் போயிருக்கோம், எஸ்சிஏ உமனில் வேக்கண்ட் இல்லை, உமன் பிஎஸ்டிஎம்ஐ உமனுக்கு மாற்றுறாங்க, நமக்கு வேக்கண்ட் இருக்குன்னு கவுன்சிலிங்கு போகும்போது 3:30 வரைக்கும் இசிஇ முடித்தவங்க போஸ்ட்டை செலக்ட் பண்ணிட்டாங்க. 3:30க்கு மேலே இசிஇ முடித்தவங்களுக்கு போஸ்டிங் இல்லைன்னு சொல்லும்போது ஏன் அப்படின்னா, இனிமேல் உங்களுக்கு போஸ்டிங் இல்லை, இது வந்து ட்ரிபிள் இ தான் எலிஜிபிள், ட்ரிபிள் இ இது மட்டும்தான் அது பொருத்தம், நீங்கள் ட்ரிபிள் இ இல்லைன்னு சொல்லி அவங்கள வெளியே அனுப்பும் போது இவங்க கேட்குறாங்க, அப்போ இதுக்கு முதல் எடுத்தாங்களே அவங்கெல்லாம் அப்படின்னா, அவங்க போஸ்ட் ஆர்டர் வாங்கினாலும் அவங்களையும் நாங்கள் வித்துகள்டுன்னு போட்டு தான் நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம்னு சொல்லி ஒன்று ஒன்று போஸ்ட் ஆர்டர் வாங்கின இசிஇ முடித்தவங்களையும் வித்துகள்டுன்னு போட்டாங்க. அப்போ இசிஇ மட்டும் இல்லை, போஸ்ட் ஆர்டர் வாங்கி வித்துகள்னு யாருக்கெல்லாம் போட்டிருக்காங்களோ அவங்க தயவு செய்து டியூஸ்டே போய் டிஎம்இ ஆஃபீஸை போய் பாருங்கள். இந்த நேற்று அங்கே 9 பேர் இருந்தாங்க இல்லையா, ECE முடிச்சுன்னு சொல்லி ஆர்டர் இருந்தாங்களே, அவங்களையும் பார்க்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் போய் பாருங்கள். இந்த ஜிஓவை நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இன்னொரு ஜிஓ இருக்குது. எது? பிஇ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸும் பிஇ எலக்ட்ரிக்கலும் ஈக்குவலண்ட்டு. அந்த ஜிஓவையும் நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ரெண்டு ஜிஓ வச்சுங்க, இந்த பாயிண்ட்டை சொல்லி அவங்ககிட்ட பேசுங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒருவேளை இந்த ஜிஓ செல்லாதுன்னு வேறு ஜிஓ அவங்க காட்டினா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ஜிஓ போட்டது 2015இல், 2015 ஜிஓ போட்டிருக்காங்க. ஒருவேளை பிஇ இசியும் பிஇ ட்ரிபிள்இயும் வந்து ஒரே இது கிடையாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இல்லைங்களா? ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, ஈக்குவலன்ஸ் ஆஃப் டிகிரின்னு தந்தாங்க. எது? பிஇ ட்ரிபிள்இயும் EE triple E equivalent to E&I equivalent to ECE, மூணுமே எலிஜிபிள் தான். இஎன்ஐக்கு ட்ரிபிள்இயும் இசியும் எலிஜிபிளாமா, ஆனால் இசிஇக்கு triple E eligible, triple E post EC eligible இல்லையா? இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியலை. அது நாளைக்கு தயவுசெய்து நீங்கள் இந்த மேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்கு, நம்ம போஸ்டிங் வாங்கிட்டோம், நம்ம கவலை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. பொதுவான கருத்துக்கு நம்ம எப்போ என்ன பண்ணணும், நம்ம சொல்லணும். நம்ம வந்து இப்போ வந்து நம்மகிட்ட யாரெல்லாம் பேசினாலும் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு படிப்புக்கும் ஒவ்வொரு வேறு ஒரு படிப்பு அதுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். ஓகேங்களா? அது என்னென்னு நம்ம அதே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம் போல். சிவில்னால் சிவில் மட்டும் இல்லை. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், செகண்ட் பாயிண்ட் பாருங்கள். பிஇ சிவிலுக்கு என்னென்னு பாருங்கள், ஈக்குவல் என்ன வருது? என்விரான்மெண்ட் இன்ஜினியரிங் ஈக்குவலண்ட்டாக வருது. அடுத்த கீழே மூணாவது பாயிண்ட் பாருங்கள். பிஇ சிவிலும் BE civil engineering with diversification in building technology, அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டி வழங்கக்கூடிய பிஇ சிவிலும் ஒன்றுங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு படிப்புன்னு இப்போ தான் தெரியும் நமக்கு. அடுத்து பிடெக் பெட்ரோகெமிக்கல் டெக்னாலஜியும் பிஇ கெமிக்கல் இன்ஜினியரிங்கும் ஒன்றுங்கிறாங்க. இது ஏன் ஒன்றுங்கிறாங்கன்னு புரியுதா உங்களுக்கு? இந்த படிப்பு முடித்த வேலை வாய்ப்புகளுக்கு இவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத இந்த கொண்டு வராங்க. ரெண்டு படிப்பும் வேறு வேறு தான். இதை ஏன் அவங்க ஈக்குவல் பண்ணுறாங்கன்னா, ஒருவேளை பெட்ரோ கெமிக்கலுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னா பிஇ கெமிக்கல் முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாங்கிறதுக்கு தான் அவங்க இப்போ எப்படி சொல்லுவாங்க, எப்படி இதுவும் அதுவும் எப்படி ஒன்று அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்போ தான் இந்த பாருங்க ஜியோவில் போட்டிருக்கு அப்படின்னு காமிக்க தான் இந்த ஜிஓ.
இந்த ஜிஓ இருக்கும்போது எப்படி ட்ரிபிள் இ மட்டும் எலிஜிபிள், ECE இருந்தான்னு தெரில எனக்கு. ஸோ பாருங்கள், இந்த நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் பொறுமையாக பாருங்கள். அதுக்கு மேலே என்ன நடந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து உள்ள தகவல்களை நம்ம வெளியே சொல்கிறோம், நம்ம வேலை. நம்ம வந்து மற்ற சேனல் மாதிரி நம்ம வந்து அந்த லிங்க்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன் அப்படிலாம் இல்லை. என்ன இருக்கோ நம்ம அதை ஓப்பனாக நம்ம வந்து போட்டுருவோம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன இருக்கோ அதெல்லாம் இப்போ ஜிஓங்கிறதே வெளியே வரணும்னு தான் போடுறாங்க. அதுக்கு நம்ம போட்டு மறைக்கணும்? ஓப்பனாக போடலன்னா இருக்குது. ஸோ இதுதான் ரியாலிட்டி, பார்த்துக்குங்க. டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.